அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறு மொய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. ஆழ்வார்களிலே மிக உயர்ந்தவர் என்கிற பெருமையை உடையவர் பெரியாழ்வார். அதனால்தான் அவருக்கு பெரியாழ்வார் என்கிற திருநாமமே ஏற்பட்டது என்பதாக மணவாள மாமுனிகள் உபதேசரத்தன மாலையிலே தெரிவிக்கின்றார். மங்களா சாசனத்தில் மற்றுள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதானன்றி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெத்தான் பெரியாழ்வார் என்னும் பெயர் என்பது மணவாள மாமுனிகள் உபதேசரத்தன மாலையிலே அருளி செய்த பாசுரம். அதாவது முதலிலே விஷ்ணு சித்தராய் இருந்தார். அந்த விஷ்ணு சித்தர் எம்பெருமானை சாட்சாத்கரித்தார். கனவிலே முதலிலே சாட்சாத்கரித்தார். எம்பெருமான் அவருடைய கனவிலே தோன்றி, நீர் போய் பாண்டிய ராஜசபைக்கு சென்று வேதங்களை ஓதி நாமே பரதேவதை என்று நிர்ணயம் செய்யும் என்று சொன்னவுடனே முதலிலே தயங்கினார். ஆனாலும் எம்பெருமானுடைய நியமனம் காரணமாக ராஜசபைக்கு சென்றவுடனே அவரையும் அறியாமல் வேதங்களெல்லாம் அவருடைய வாயிலிருந்து வெளிப்பட்டன. வேண்டிய வேதங்கள் ஓதினார், விரைந்து கழியறுத்தார். உடனே பாண்டியன் என்ன செய்தான்? அவருக்கு பட்டர்பிரான் என்று கொண்டாடி அவரை யானை மேலே ஏற்றி ஊர்வலமாக அழைத்துச் சென்றான். அப்பொழுதுதான் அவரை காண வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் ஆகாசத்திலே வந்து நிற்க, அந்த எம்பெருமானுக்கு ஒரு குறையும் வாராமல் இருக்க வேண்டுமே என்று தாம் பல்லாண்டு பாடினார். அவனுக்கு ஒரு குறையும் வரக்கூடாது என்று அப்படி நினைத்தார். ஒரு தாயானவள் தன்னுடைய குழந்தை நன்றாக வளர்ந்து வாலிபனாகி விட்டாலும் கூட அவனுக்கு யாராலே என்ன ஆபத்து வந்து விடுமோ என்று அஞ்சுவது போல பெரியாழ்வாரும் கூட எல்லாம் வல்லவனான பகவானுக்கும் கூட யாராலே என்ன ஆபத்து வந்து விடுமோ என்று அஞ்சினார். இப்படி அஞ்சின அச்சத்திற்குத்தான் பரிவு என்று பெயர் வைத்தார்கள். இதே போல நம்மாழ்வாரும் கூட எம்பெருமானிடத்திலே பரிவு கொண்டார். அது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழியிலே எட்டாம் பத்திலே இருக்கக்கூடிய ஒரு திருவாய்மொழி, அங்கும் இங்கும் என்று எட்டாம் பத்திலே இருக்கக்கூடிய ஒரு திருவாய்மொழியிலே எம்பெருமானிடத்திலே பரிவு கொள்ளுபவர்கள் ஒருத்தருமே இல்லையே என்று என்ன செய்தாராம் அந்த நம்மாழ்வார்? எம்பெருமானுக்கு பரிவு கொண்டு ஆளுமாளார் ஆழியும் சுமப்பார் தாம் வாளும் வில்லும் கொண்டு பின் செல்வார் மற்றில்லை.
ஐயோ, எம்பெருமான் தானே இந்த ஆயுதங்களை எல்லாம் சுமந்து கொண்டிருக்கிறானே, இதை சுமப்பதற்கு கூட இவனுக்கு கூட ஒருத்தர், இவனுக்கு பரிச்சாரகர்கள் வேலைக்காரர்கள் ஒருத்தரும் இல்லையே, இவனுக்கு யாரும் பரிவு கொள்ளவில்லையே என்று இப்படி அந்த நம்மாழ்வார் எம்பெருமான் மீது பரிவு கொண்டு சில பாசுரங்களை அருளி செய்தார். ஆனால் பகவான் என்ன செய்தான்? ஆழ்வீர், நீர் பயப்பட வேண்டாம் நம்மாழ்வாரே, எனக்கு பரிவு கொள்வதற்கு நிறைய பேர் இங்கே இருக்கிறார்கள் பரமபதத்திலே. கலக்கமில்லா நல்தவ முனிவர் கரைகண்டோர், துளக்கமில்லா வானவர் எல்லாம் தொழுவார்கள் என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வாரே அருளி செய்த பாசுரம் அது. கலக்கமில்லா நல்தவ முனிவர் கரைகண்டோர் என்று நித்தியசூரிகள் முக்தாத்மாக்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், எனக்கு பரிவு கொள்வதற்கு நீர் அஞ்ச வேண்டாம் என்று பெரியாழ் அந்த நம்மாழ்வாருக்கு எல்லாம் காட்டினான். காட்டின அடுத்த கணம் நம்மாழ்வாருக்கு பயம் தீர்ந்து விட்டது, பயம் குறைந்து விட்டது. பரவாயில்ல, நாம் ஒன்றும் புதிதாக செய்ய வேண்டிய அவசியமில்லை, வாழ்த்து பாட வேண்டிய அவசியமில்லை, வேண்டிய பேர்கள் இருக்கிறார்கள் என்று அந்த நம்மாழ்வாருடைய அனுபவம் அமைந்து விட்டது. இந்த பத்து பாசுரங்களுடைய சாரத்தை மணவாள மாமுனிகள் ஒரே பாசுரத்திலே காட்டுகின்றார். அங்கு அமரர் பேண அவர் நடுவே வாழ் திருமார்க்கு இங்கோரு பரிவரிலை என்று அஞ்ச, இவனுக்கு பரிவர் ஒருத்தருமே இல்லையே என்று நம்மாழ்வார் அஞ்சினார்னார். எங்கே? பரமபதத்திலே கூட எம்பெருமானுக்கு பரிவர் இல்லையே என்று அஞ்சினார். உடனே எம்பெருமான் என்ன செய்தான்? எங்கும் பரிவர் உளரென்னா, எல்லா இடத்திலும் எனக்கு பரிவு கொள்ளுபவர்கள் அதிகம் பேர் இருக்கிறார்கள் என்று காண்பித்த உடனே பயம் தீர்ந்தமாறன் என்று ஆழ்வாருக்கு பயம் தீர்ந்து விட்டது என்று. இதெல்லாம் நம்ம ஆழ்வாரை பற்றின விஷயம். நம்ம ஆழ்வாரை சொன்னால் மற்ற எல்லா ஆழ்வார்களையும் சொன்னதாக பொருள். அப்படி பார்க்கிற பொழுதோ மற்ற ஆழ்வார்களுக்கும் கூட இந்த பரிவு கொள்ளுதல் என்கிறது உண்டு. ஆனால் அந்த பரிவை கண்டு எம்பெருமான் நீர் கவலைப்பட வேண்டாம் என்று ஏதோ ஒன்றை காண்பித்தானானால் உடனே அவர்களுடைய பயம் தீர்ந்து விடுகிறது. ஆனால் பெரியாழ்வாருக்கு மட்டும் அப்படி அல்ல என்கிறார்கள் நம்முடைய ஆச்சாரியர்கள். என்ன பண்ணினான் எம்பெருமான்? பெரியாழ்வாருடைய அச்சத்தை போக்குவதற்காக தன்னுடைய மல்லாண்ட திண்டோளை காண்பித்தான். ஆனால் அந்த மல்லாண்ட திண்டோளை பார்த்தவுடனே பெரியாழ்வாருக்கு அச்சம் இன்னும் அதிகமாகிவிட்டு மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா பல்லாண்டு என்றார். உடனே பிராட்டியை காட்டினான், பிராட்டிக்கும் பல்லாண்டு. சுடராழியை காட்டினான், சுடராழியும் பல்லாண்டு என்று மேலே பாஞ்சசன்னியத்தை காட்டினான், பாஞ்சசன்னியமும் பல்லாண்டு என்று பெரியாழ்வாருடைய பயத்தை போக்குவதற்காக எம்பெருமான் எதை எதையெல்லாம் காட்டுகிறானோ அதெல்லாம் பெரியாழ்வாருடைய அச்சத்தை போக்குவதற்கு பதிலாக மேலே மேலே அச்சத்தை அதிகமாக்கி விட்டது என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். அதனால தான் மணவாள மாமுனிகளும் அந்த பாசுரத்திலே மங்களா சாசனத்தில் மற்றுள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதானன்றி, மற்ற ஆழ்வார்களுடைய அளவோடு நில்லாமல் அதை விட அதிகமாக பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர் என்று அப்படி காட்டினார். ஆ, பெரியாழ்வாருக்கு பயம் மேலே மேலே அதிகரித்தது.
அதிகரித்ததன் காரணமாக தாம் ஒருத்தர் பல்லாண்டு பாடினால் போருமோ, எல்லாரும் பல்லாண்டு பாட வேண்டும் என்று அப்படி சுற்றி பார்த்தார். சுற்றி பார்த்தால் யார் இருக்கிறார்கள் என்றால் எல்லாரும் உலகத்திலே உண்டியே உடையே உகந்து ஓடும் இம்மண்டலம் என்று அவரவர்கள் ஏதோ ஒரு விஷயத்திற்கு பேயாய் அலைகிறார்கள். பணம் வேண்டும் என்று சில பேர், பதவி வேண்டும் என்று சில பேர், புகழ் வேண்டும் என்று சில பேர் என்று இதற்குத்தான் போகிறார்களே தவிர யாரும் பகவானிடத்திலே வருவதில்லை என்று கூட சொல்லலாம். ஆனாலும் சில பேராவது இதெல்லாம் வேண்டும் என்பதற்காக கூட பகவானை வந்து சரணடைகிறார்கள். ஆக வேறு பயன்களுக்காக இருந்தாலும் அந்த பயன்களை பெறுவதற்காக பகவானிடத்திலே யார் வருகிறார்களோ அவர்களை அழைப்போம். அவர்களை அழைத்து நீங்கள் அந்த பயனை கேட்காதீர்கள், நீங்களும் வந்து எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுங்கள் என்று அவர்களையும் திருத்தி விடுவோம் என்று நினைத்துத்தான் எம்பெருமானை வந்து பிரார்த்திக்கின்றவர்களான அனன்ய பிரயோஜனர், கைவல்யார்த்தி, ஐஸ்வர்யார்த்தி, அதாவது எம்பெருமானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள், ஆத்மாவை மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், செல்வத்தை விரும்புபவர்கள், இவர்களெல்லாம் எதோ நினைத்தாலும் அதை கேட்பதற்கு பகவானிடத்தில் தானே வருகிறார்கள் என்று அவர்களையெல்லாம் ஒரு மூன்று பாசுரங்களாலே அழைத்தார். அழைக்கப்பட்டவர்கள் எம் பெரியாழ்வாரோடு சேர்ந்தார்கள். சேர்ந்தவர்கள் பல்லாண்டு பாடினார்கள். இப்படி பல்லாண்டு என்கிற திவ்ய பிரபந்தம் அற்புதமாக அமைந்தது. இதை பாடுபவர்களுக்கு என்ன பயன்னா, சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டு, எல்லா காலத்திலும் இவர்கள் எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டிருப்பார்கள் என்று பலனும் சொல்லி தலை கட்டினார். இதுதான் இதுவரை நாம் அனுபவித்த இந்த திருப்பல்லாண்டு என்கிற திவ்ய பிரபந்தத்தினுடைய சுருக்கம். இந்த திருப்பல்லாண்டிலே முதல்ல தொடங்குகின்ற பொழுது மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா என்று அந்த கண்ணபிரானுடைய சரித்திரத்தை சொன்னார். மேலே அந்த பாசுரத்திலே வருகின்ற பொழுது என்ன சொன்னார்? ஐந்தலைய பைன்னாகத்தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு என்று அந்த காளியன் என்கிற நாகத்தின் மேலே ஏறி அவன் நர்த்தனம் ஆடினான் அல்லவா. திருக்கோயில்களிலே சென்றால் கூட காளிங்க நர்த்தனம் என்று அற்புதமான திருக்கோலங்களை சாத்தி உற்சவங்கள் நடத்துவதுண்டு. அப்படிப்பட்ட அந்த காளிய நர்த்தனம், அந்த சரித்திரம் காளிய மர்தனம் என்று சொல்லுவதுண்டு. நர்த்தனம் என்னால் நாட்டியம், மர்தனம் என்னால் அடக்கியது, இரண்டும் சரியான பிரயோகம்தான். அப்படி அந்த காளிய மர்தனம், அந்த காளியனை அடக்கின அந்த சரித்திரம் அளவாக கிருஷ்ணாவதார சரித்திரத்தையே அனுபவித்தார். ஆரம்பத்திலே மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா என்றார். நடுவிலே வாணனை ஆயிரம் தோள்களும் துணித்தான் என்ன அந்த சரித்திரத்தை சொன்னார். முடிவிலே அவனையே அப்படி அனுபவித்தார். காளிய நர்த்தனம் செய்தவன் என்று காளிய மர்தனம் செய்தவன் என்றெல்லாம் அனுபவித்தார். உடனே ஆழ்வாருக்கு அதுவே தொடர்ந்தது. உடனே மற்றொரு திவ்ய பிரபந்தம், அதுதான் பெரியாழ்வார் திருமொழி என்கிற திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்தார்.
அது பூர்த்தியாக எப்படி அமைந்தது என்னால் திருப்பல்லாண்டிலே இப்படி கிருஷ்ணாவதார அனுபவம் சென்றது. அந்த அனுபவமே ஆழ்வாருக்கு மேலே தொடர்கிறது. அந்த கண்ணனையே தான் அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார். உடனே இவர் அந்த பெரியாழ்வார் திருமொழியிலே இரண்டாவது திருமொழி வந்தவுடனே, அதாவது முதல் திருமொழி வண்ணமாடங்கள் சூழ் என்று தொடங்குகின்றது. அந்த வண்ணமாடங்கள் சூழ் திருமொழியிலே கண்ணபிரானுடைய அவதார சரித்திரத்தை சொல்லிக்கொண்டே வந்தார். எப்படி பிறந்தான்னு சொல்லிக் கொண்டு வந்தார். பிறந்த பொழுது அங்கே ஊரிலே என்ன நடந்தது என்று சொன்னார். திருவாய்ப்பாடி பூரா எல்லாரும் ஆனந்த கூத்தாடினார்கள் என்று அதைத்தான் சொல்லத் தொடங்கினார். திடீரென்னு அதற்கு நடுவிலேயே ஆழ்வாருக்கு தாய் பாவம் ஏற்பட்டு விட்டது. பல்லாண்டு பாடினார் என்னால் அதுவே ஒரு தாய் போலே பரிவு கொண்டு பாடின பல்லாண்டு என்றுதான் நாம் சொன்னோம். அதே போல இங்கேயும் கண்ணனை ஒரு குழந்தையாக நினைத்து அவனுக்கு தாயான யசோதையாக தன்னை பாவித்துக் கொண்டு இருநூற்று ஐம்பது பாசுரங்களுக்கு மேலே பாடிவிட்டார் இந்த பெரியாழ்வார் திருமொழி என்கிற திவ்ய பிரபந்தத்தில். அதுல பாசுரங்கள் பாடுகின்ற பொழுது அவன் கண்ணனாக நினைத்தார், தம்மை யசோதையாகவே பாவித்துக் கொண்டார். யசோதையாக பாவித்துக் கொண்டு அந்த கண்ணனை அழைத்தார். அவனுக்கு எல்லாரும் வந்து பாருங்கள், அவனுடைய அழகை பாருங்கள் என்று திருப்பாதத்திலிருந்து ஆரம்பித்து திரு கேசம் வரை அந்த குழந்தையினுடைய வடிவழகை மற்றவர்களுக்கு காட்டினார். உடனே அவனை தொட்டிலிலே இட்டு தாலாட்டினார். அவனுக்கு செங்கீரை பருவம், அச்சோ பருவம், சப்பாணி பருவம் என்று இந்த பிள்ளை தமிழ் இலக்கியம் என்று தமிழிலே உண்டு. ஒரு நாயகனாக ஏதோ ஒரு அரசனை வைத்துக் கொள்வார்கள். அந்த ராஜாவை பற்றி பாடுகின்ற ஒரு காவியத்திலே அவன் சிறு குழந்தையாக இருந்தது முதல் கொண்டு பண்ணினார் போல நினைத்து இப்படி பிள்ளை தமிழ் என்று ஒரு இலக்கியம் சொல்லுவார்கள். அந்த பிள்ளை தமிழ் இலக்கியத்திற்கு முதன் முதலிலே வித்திட்டவர் இந்த பெரியாழ்வார் தான். இந்த பெரியாழ்வார் திருமொழிதான் பிள்ளை தமிழ் இலக்கியத்திலே முதல் நூல். ஆனால் எவனோ ஒரு பாமர புருஷனை பாடாமல் பரம புருஷனை பாடியிருக்கிறார் பிள்ளை தமிழ் இலக்கியத்திலே. அப்படி பிள்ளை பிறந்தது முதற்கொண்டு அது சப்பாணி என்னால் கை தட்டுவது, கை கொட்டுவது, சகபாணி, அதுதான் தளர்நடை நடப்பது, தவழுவது என்று அம்மம் உண்ணுவது, அதற்கு மேலே அவனுக்கு பூச்சூட்டுவது, அதற்கு மேலே அவனுக்கு காப்பிடுவது, அவனை நீராட்டுவது என்று இப்படி ஓரோரு திருமொழியாக பத்து பத்து பாசுரங்களிலே ஓரோரு விஷயத்தை எடுத்துக்கொள்வர். தன்னை யசோதையாகவே நினைத்துக் கொண்டு கண்ணனே கண்ணா கண்ணா நீ நீராட வாராய் என்பார். கையிலே ஒரு மல்லி புட்பத்தினுடைய செண்டை வைத்துக் கொள்ளுவாராம். உடனே கண்ணா நீ பூச்சூடி கொள்ள வாராய் என்று யசோதையினுடைய பாவனையிலே இப்படி அவனை அழைக்கிறார். உடனே ஒரு பாத்திரத்திலே வெந்நீரை வைத்துக் கொள்ளுவாராம். உடனே கண்ணா நீ வா, உனக்கு வேண்டிய தின்பண்டமெல்லாம் தருகிறேன், நீ வந்து நீராட வேண்டும் என்று ஒரு பாசுரத்தில் பத்து பாட்டிலே அவனை நீராட்டத்திற்கு என்று அழைப்பார். இப்படி ஒவ்வொரு பதிகத்திலேயும் ஓரோரு அனுபவமாக இப்படி அவனுடைய ஓரோரு பருவமாக சொல்லிக்கொண்டு ஒரு இருநூத்தி ஐம்பது பாசுரங்களுக்கு மேலே பாடினார். அதற்கு பிறகு பெரியாழ்வார் திருமொழியிலே மேலே பல பல திவ்ய தேசங்கள், திருமாலிருஞ்சோலை என்ன, திருக்கோட்டியூர், அதே போல கண்டம் என்னும் கடிநகர் என்று பல பல திவ்ய தேசங்களிலே எழுந்தருளிருக்கிற எம்பெருமான்களை எல்லாம் பாடிக்கொண்டே சென்றவர் கடைசியிலே சென்னியோங்கு என்கிற திருவாய்மொழி திருமொழி, அந்த திருமொழியிலே திருவேங்கடமுடையானை பார்த்து அவர் என்ன சொல்றார்னா, எல்லாவற்றையும் நீ எனக்கு செய்து விட்டாய், இனிமேலும் நீ எனக்கு என்ன செய்ய வேண்டும், நீ செய்ய வேண்டியது எதுவுமே இல்லை என்று சொல்லி அவனையே தாம் அடைந்து விட்டதாக அப்படி இந்த பெரியாழ்வார் திருமொழி என்கிற திவ்ய பிரபந்தத்தை இவர் தலை கட்டி அருளுகிறார் என்றும் கூட நாம் இந்த திருமொழியினுடைய வைபவத்தை பார்க்கிறோம். இது நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே இரண்டாவது திவ்ய பிரபந்தமாக அமைந்திருக்கிறது. நாதமுனிகள் நாதமுனிகள் என்கிற ஆச்சாரியர் நம்மாழ்வாரிடத்திலே சென்று அந்த திருக்குருகூருக்கு சென்று பன்னீராயிரம் தடவை கண்ணினுள் சிறுத்தாம்பை அவர் ஓதி இந்த நாலாயிரத்தையும் பெற்றவர். இந்தந்த ஆயிரத்திலே இது இது இருக்க வேண்டும் என்று அமைத்த பொழுதோ முதலிலே திருப்பல்லாண்டை அமைத்தார். ஏனென்றால் கோதிலவாம் ஆழ்வார்கள் கூறுகலைக்கெல்லாம் ஆதி திருப்பல்லாண்டு, ஏனெனில் அது வேதத்துக்கு ஓம் என்னும் அதுபோல் என்று வேதத்தை தொடங்குகின்ற பொழுதோ ஓம் என்று தொடங்குகிறார் போலே திருப்பல்லாண்டை தொடங்க வேண்டும் என்று அப்படி அந்த முதல் திவ்ய பிரபந்தமாக அமைந்தது. தொடர்ந்து அந்த கிருஷ்ணாவதார அனுபவமாக சென்ற அந்த பெரியாழ்வாருடைய அழகான திவ்ய பிரபந்தம் அதுதான் பெரியாழ்வார் திருமொழி. நானூற்று அறுபத்தோரு பாசுரங்களை கொண்ட அற்புதமான திவ்ய பிரபந்தம். அதை முதலாயிரத்திலே இரண்டாவது திவ்ய பிரபந்தமாக அமைத்தார். அது பூர்த்தியாக கிருஷ்ணானுபவமாக செல்லுகிறது. அந்த அனுபவத்தை நாம் தொடர்ந்து செய்வோம்.
நாடு நகரமும்.